வணக்கம், நான் உங்கள் BKK in life designs with BKK என்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு மிக முக்கியமான நாள் 11/11. அந்த 11/11 அப்படிங்கிற நம்பர் வந்து இன்றைக்கி வருது. இன்றைக்கி 11th month 11th டே. இந்த 11/11 அப்படின்னும் போது முக்கியமாக ஒரு டிவைன் இன்ஃபினிட்டி போர்ட்டல் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று திறக்குது. அதாவது 8 குறுக்க போட்டிங்கன்னா எப்படி இருக்குமோ அதான் இன்ஃபினிட்டி. இப்படி இப்படி வந்து இப்படி வந்து இப்படி 8 குறுக்க போட்டால் எப்படி இருக்குமோ அது. அதை நீங்கள் என்ன பண்ணணும், ஒரு பேப்பரில் காலையில் எப்படி 11/11க்கு என்ன அஃபர்மேஷன் வேணுமோ அதை அந்த எழுதுறதுக்கு முன்னாடி மேலே இந்த 8 குறுக்க போட்டு எழுதிடணும். எப்படி ஓம் ஸ்ரீம் அப்படியெல்லாம் போடுறோம் இல்லையா, நமக்கு குறிகள்லாம் போடுறோம் இல்லையா, அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இந்த 8 குறுக்க போட்டுடுங்க. குறுக்க போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணணும், கீழே உங்களுடைய விஷயங்கள், எனக்கு வேலை கிடைத்து விட்டது இப்போது பிரபஞ்சத்தை 11/11க்கு எக்ஸாக்டாக ஆரம்பித்து ஒரு 5 மினிட்ஸ் இல்லாட்டி 10 மினிட்ஸ் இதை எழுதுங்க. எழுதி என்ன அஃபர்மேஷனோ அதை எழுதி முடிச்சுங்க. அதே மாதிரி இரவு 11/11க்கு திருப்பியும் இதே நீங்கள் எழுதணும். குறுக்க போட்டு 8 அதை எழுதணும். இது ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்குதுன்னு சொல்லிக்கிறாங்க. நான் எப்போவுமே இந்த 11 பண்ண எப்போவும் கண்ணுக்கு பட்டுகிட்டே இருக்கும். கண்ணுக்கு படும்போது எல்லாமே நான் ப்ரேயர் பண்ணிவிடுவேன். எப்போல்லாம் நான் 11/11 பார்க்குறேனோ அந்த நேரத்தில் நான் ப்ரேயர் பண்ணுவேன். ரொம்ப அவசரமாக இந்த பதிவு காலையில் ஏன் போடுறேன்னா, நேற்று சொல்ல மிஸ் பண்ணிட்டேன், சரி இன்றைக்கி சொல்லிவிடுவோம், நீங்கள் யூஸ் பண்ணுவீங்க. நிறைய பேர் நிறைய போர்ட்டல் பார்த்துருப்பீங்க, நிறைய யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. இது ஒரு முக்கியமான ஒரு கைண்ட் ஆஃப் தெய்வீக நேரம். இதை நீங்கள் உபயோகப்படுத்துங்கள் கண்டிப்பாக. ஓகே, என்னுடைய சேனல் பெயர் Life Designs with BKK. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பிடிச்சா லைக் பண்ணுங்கள், முடிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள். வாழ்க்கை ரொம்ப ஒரு மாதிரி நிரந்தரமில்லை, நிலையானது இல்லை. அதனால தான் வாழ்க்கை என்பது மிகவும் மிகவும் விலைமதிப்பற்றது. இந்த வாழ்க்கையை போற்றி பாதுகாத்து எப்படி நடத்துவோம் என்பது மிக முக்கியமான ஒரு விஷயம். அதற்கு மரியாதை கொடுக்க வேண்டும், அதை பற்றி சந்தோஷப்பட வேண்டும், அதை பற்றி விரும்ப வேண்டும். அதை விரும்பி ஏற்றுக்கொண்டு சந்தோஷப்பட்டு அப்ரிஷியேட், அதை பாராட்டி வாழ்க்கையை நீங்கள் நடத்துவது மிக மிக நல்லது. அப்படி ஒவ்வொரு காலையில் எழுந்த உடனே எழுந்துட்டோம், that very great. எத்தனை பேர் படுத்தவங்க எழுந்துக்காமல் இருந்திருக்காங்க இல்லையா? அதனால் that is great. கடவுள் எப்படியும் வந்து உங்களை எல்லா விதத்துலேயும் கைட் பண்ணுறாரு. நான் தான் சொல்கிறேனே, கடவுள் உங்களை ஒருபோதும் மறப்பதில்லை, கை விடுவதும் இல்லை.
நேற்றைய விஷயத்தை மனதில் வைத்துக்கொண்டு வாழ்க்கையை ஓட்டாதீர்கள். இன்றைக்கு நன்றாக நிம்மதியாக அழகாக வாழ்ந்து விடுங்கள். வாழ்க்கை என்பது வாழ்வதற்கு மாத்திரம், கஷ்டப்படுவதற்கே கிடையாது. அதை நீங்கள் நினைத்து வாழ்க்கையை ஓட்ட வேண்டும். கடைசியில் நாம் எவ்வளோ தூரம் வாழ்ந்தோம் அப்படின்னு சொல்லி யாரும் நினைக்க மாட்டாங்க. எப்படி வாழ்ந்தோம், எத்தனை பேருடைய வாழ்க்கையை நாம் தொட்டோம், எல்லோருக்கும் என்ன நல்லது செஞ்சோம் அப்படிங்கிற முறையில் தான் நம்ம வந்து ஜனங்கள் பார்ப்பாங்க. இவங்க இப்படி இருந்தாங்க, இவங்களுக்கு இத்தனை பேருக்கு நல்லது செஞ்சாங்க, அவங்க சந்தோஷமாக இருந்தாங்க, அவங்க நிம்மதியாக இருந்தாங்க அப்படிங்கிற எல்லா விஷயமே அவங்க கணிப்பாங்க. உன்னுடைய வாழ்க்கை வெறுமனே வாழ்வதில் இல்லை. புரிந்ததா? அதிக அன்பு வைத்தால் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அதிக நம்பிக்கை வைத்தால் திரும்பவும் நீங்கள் ஏமாற்றப்படுவீர்கள். அதிக வேலை செய்தால் வாழ்க்கை விரைவில் முடிந்துவிடும். வேலைக்கு நீங்கள் தேவையான என்ன வேண்டும் என்பதை மாத்திரம் தெரிந்து கொள்ளுங்கள். அந்த அளவுக்கு வேலைகளை செய்யுங்கள். அதிக வருத்தப்பட்டால் வாழ்க்கை வீணாகிவிடும். மன உளைச்சல் ஏற்படும் போது நீங்கள் ஒரு புத்தகத்தை எடுத்து படியுங்கள். யூடியூப்லாம் பார்க்காதீங்க. யூடியூப்பு அது இதெல்லாம் பார்க்காதீங்க. ஒரு புத்தகத்தை எடுத்து படிக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த புத்தகம் உங்களுக்கு நல்ல ஒரு நினைவுகளை தரும். நல்ல புத்தகமாக படிங்க. நீங்கள் நாவல் படித்தாலும் சரி, பாலகுமரன் கதை படித்தாலும் சரி, லக்ஷ்மி அவர்களுடைய புத்தகம் படித்தாலும் சரி, நிறைய பேர் இருக்காங்க, அவங்களோட புத்தகம்லாம் எடுத்து வச்சு வாங்கிக்கங்க, படிங்க. இல்லை உங்களுக்கு பிடிச்ச சயின்ஸ் ஃபிக்ஷன் அந்த மாதிரி படித்தா அது படிக்கும்போது என்ன ஆகிடும்னா மென்டலாக வேறு மாதிரி ரீசெட் ஆகிடும். அதே போல் மிகுந்த யோசனையாக இருக்கும்போது, ஒரு விஷயத்தை பற்றி யோசனை பண்ணிகிட்டே பண்ணிகிட்டே இருக்கும்போது ஒரு நல்ல வாக் ஒன்று போயிடுங்க, நடந்துருங்க. உங்களுக்கு மொட்டை மாடி இருக்கா அதில் நடங்க, இல்லையா சும்மா ரோட்டில் அப்படி ஓரமாக அப்படி நடந்து போயிட்டே இருங்க. இல்லை ஒரு பார்க் இருக்கா, கோவில் குளம் அது பக்கத்தில் ஏதாவது இடம் இருக்கா, சுற்றி அப்படியே நடந்து போயிட்டே இருங்க. அப்போது மனம் ஒரு நிலைப்படும். உடம்பு எக்ஸசைஸ் பண்ணும்போது அந்த கவலை போயிடும். ரொம்ப வருத்தமாக இருக்கீங்களா, பாட்டு கேளுங்க. ஹெட்செட் போட்டு நல்ல சோகமான பாட்டு கேட்கக்கூடாது, நல்ல நல்ல ஒரு உற்சாகமான ரெண்டு பாட்டை கேளுங்க. நல்ல அருமையான பாட்டுக்களை கேளுங்கள். இவங்க சாதாரணமாக தெரியாது உங்களுக்கெல்லாம் கிளாசிக்கல் மியூசிக் பிடிக்குமான்னு. ஒரு சித்தார் கேட்டாலும் சரி, இல்லை வந்து ஒரு பியானோ மியூசிக் கேட்டாலும் சரி, மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். இல்லை உங்களுக்கு பிடிக்கும் வயலின் கேட்கலாம், வெறும் பாட்டு, வார்த்தைகளாலான பாட்டுகளை கேட்கலாம். ஒவ்வொரு விஷயம் வரும்போதும் ஒவ்வொரு விஷயம் நாம் செஞ்சிட்டோம். அதுலேருந்து முற்றிலும் மாறுபட்ட ஒரு விஷயம் செய்யும்போது மனம் லேசாகிவிடும், சிந்தனை குறைந்து விடும்.
ரொம்ப வந்து ஆளுங்க தொல்லை பண்ணிட்டே உட்காந்துருக்காங்க, ஏதோ ஒரு விஷயம், முக்கியமான விஷயம் நீங்கள் செய்யணும், அது நடக்கலையா, டக்குன்னு என்ன பண்ணுங்க, அது நடந்தால் என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி உங்கள் கதையை எழுத ஆரம்பிங்கள். கதையை நீங்கள் எழுத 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 அது வந்து மனசுக்குள்ளே அப்படியே ஒரு சந்தோஷத்தையும் உற்சாகத்தையும், எனக்கு இது கிடைத்து விட்டது, நான் இதை வந்து இது பண்ணுறேன், அதை பண்ணுறேன், இன்னொன்று செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அதை கதையை எழுதி விட்டுடுங்க. புரிஞ்சுதா? இதுதான் மனமாற்றத்துக்கான சில விஷயங்கள். செய்து கொண்டே செய்து கொண்டே மாற்றி மாற்றி செய்யணும். சம்பந்தமே இல்லாமல். வருத்தத்துக்கும் மியூசிக்குக்கும் என்ன சம்பந்தம்? கவலை, இது யோசனை, அதிக யோசனைக்கும் நடைக்கும் என்ன சம்பந்தம்? ஒன்றும் கிடையாது. சும்மா இயற்கையை பாருங்கள், சந்தோஷப்படுங்க, செடியை பாருங்கள். இப்போ உங்கள்கிட்ட பேசிகிட்டே இருக்கும்போது ஒரு ஃப்ளாக் ஆஃப் பேர்ட்ஸ், ஒரு 50-60 பறவைகள் அப்படியே பறந்து போச்சுன்னு சென்னையில் இவ்வளோ அழகாக பறவையா அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு பார்ப்பேன். உட்காந்துட்டே இருப்பேன், ஏதோ சண்டை திட்டிகிட்டே உட்காந்துட்டு இப்படி பார்த்தேன்னா இதயம் போல் ஒரு செடி அங்கே இருக்குது, அதை பார்த்து ரசிப்பேன். டக்குன்னு ஒரு பட்டர்ஃப்ளை வந்து எனக்கு பதில் சொல்லும். இதுதான் வாழ்க்கை. நீ வாழ்கின்ற இந்த நிஜமாக பண்ணுற சமையல், சாப்பாடு, வெளியில் போகிறது, வாசலில் போகிறது, ஷாப்பிங் பண்ணுறது, சண்டை போடுறது, கோச்சு, இதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. அதை விட ஏதாவது ஒரு பிரச்சனை நடந்ததுன்னா அது உனக்கு நடக்கலை, உன் மேல் நடக்கிறது, உன்னுடைய வெளி உலகத்தில் அது நடக்கிறது. உனக்கு வந்து உன்னுடைய இதயத்தை உன்னுடைய மனதை கெட்டியமாக பிடிச்சி சாதாரணமாக நிம்மதியாக இருந்திருக்கு. புரிஞ்சுதா? இதுதான் வாழ்க்கை, இதுதான் செய்ய போகிறோம் அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் வந்து அதை தனியாக வச்சுக்கோங்க. நீங்கள் the self, நீங்கள் உங்கள் உள்ளிருக்கும் இந்த சூட்சும இடத்தில் இருக்கும் அந்த சோல், இந்த இதயம், இந்த மூளை உங்களுடையது, உங்களுக்காக மாத்திரமே. அப்போ அதை நீங்கள் பத்திரமா பார்த்துக்கோங்க. இது எதுவும் உங்களை பிரச்சனை பண்ணாமல் நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். நீங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிற அத்தனை விஷயத்திலிருந்தும் வெளிவந்து விடுங்கள். வெளிவந்தவுடன் திரும்ப ரீசெட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இதெல்லாம் பண்ண போகிறேன், இதுதான் விஷயம். எல்லாத்தையும் வந்து ஒரு பிரச்சனைன்னா அங்கே நின்று அப்படி பாருங்கள். பிரச்சனை அங்கே, நீங்கள் இந்த பக்கம் நின்று பார்க்கும்போது என்ன ஆகிடும், எல்லாமே புதுசாக இருக்கும். நீங்கள் வந்து எல்லாருக்கும் நீங்கள் செஞ்சிருவீங்க, இஸ்திரியா நீங்கள் செஞ்சிருவீங்க, வேற ஒரு விஷயமா நீங்கள் செஞ்சிருவீங்க, ரேஷன் வாங்கணுமா நீங்கள் செஞ்சிருவீங்க, இபி பில் கட்டணுமா அது கிடையாது. You should not be everybody's cup of tea. எல்லாருக்கும் சாப்பிட்டு குடிச்சு போடுற டீ கிடையாது. நீங்கள் டீ கப் கிடையாது. நீங்கள் தனியாக ஓகே எல்லாம் செய்கிறேன், எனக்கு விருப்பம், நீங்கள் விரும்பி செய்கிறீங்களா அது வேறு விஷயம். விரும்பாமல் எல்லாரும் உங்கள் தலையில் மிளகா அரைக்க விடாதீங்க. புரிஞ்சுதா? நல்ல நண்பர்களை கூட வைத்துக் கொள்ளுங்கள். நல்ல நண்பர்கள் எப்படி அப்படின்னா, சுற்றியும் இருட்டாக இருக்கும் போது தெரிகின்ற ஒரு நட்சத்திரம்தான். அந்த நட்சத்திரம்தான் நல்ல நண்பர்கள். நீங்கள் ரொம்ப கஷ்டப்படும் போது தான் தெரியும் யார் நல்லவர், யார் உண்மையானவர், யார் உங்களுடன் நிற்பவர் என்று. யாரும் காசு பணம் கொடுத்து கூட செய்ய வேண்டாம், கூட நின்று நீ போ, இது செய், நான் இங்கே இருக்கேன், உன் தப்பே கிடையாது, எல்லாம் சரியாக போயிடும் சொல்கிற ஒரு ஆள் இருந்தாலே போதும், உங்களுக்கு வாழ்க்கை எங்கேயோ போய் நீங்கள் நின்றுடுவீங்க. நல்ல நண்பர்களை சேர்த்து கொள்ளுங்கள். அடுத்து என்னன்னா, யாருக்கும் நீங்கள் கோபத்தில் சவால் விடாதீர்கள். யாருக்கும் ரொம்ப வருத்தத்தில் நான் உங்களுக்கு இதை செய்கிறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சந்தோஷத்திலும் ப்ராமிஸ் பண்ணக்கூடாது. பாருங்கள், பேசிட்டே இருக்கும்போது ஒரு பட்டர்ஃப்ளை அப்படியே வந்துருச்சு, அப்படியே மெதுவாக திரும்ப பார், போயிடுச்சு போயிடுச்சு போயிடுச்சு. அவங்க வந்து சொல்லுவாங்க, நீ செய்யறதெல்லாம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு தான் அந்த பட்டர்ஃப்ளை இப்படி பறந்து இப்படி வந்து அப்படி போவாங்க. இந்த சுற்றி மணல், கொஞ்சம் தான் செடி வச்சுருக்கேன், இருந்தாலும் இது நடுவில் இதெல்லாம் ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம். புரிஞ்சுதா? யாருக்குமே நீங்கள் சில கோபமாக இருக்கும்போது, சந்தோஷமாக இருக்கும்போது, உற்சாகமாக இருக்கும்போதெல்லாம் எந்த ப்ராமிஸும் பண்ணாதீங்க. பேசாமல் இருங்க. உங்களுக்கு ஏதாவது செய்யணுமா மனசுக்குள்ளே வச்சு இது செஞ்சுருங்க. நிறைய பேர் வந்து நம்மளை எப்படியா ஃபோர்ஸ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இது எப்படியாவது நம்ம இவங்ககிட்ட மட்டும் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லி பார்ப்பாங்க. சில நண்பர்கள் அவர்களுக்கு தேவையான போது மாத்திரம் நம்மிடம் வருவார்கள். சில நண்பர்கள் நம்மக்கிட்ட பேசிட்டு அந்த பக்கம் போகணுன்னா நம்மளை பற்றி பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் நண்பர்கள் மாத்திரம், ரிலேட்டிவ் எல்லாமே ஒதுக்கி வாழ்க்கை, அவர்கள் உங்களுக்கு வாழ்க்கையில் தேவை கிடையாது. நண்பர்களே இல்லாமல் கிட்டத்தட்ட ஒரு 3 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதில்ல, 2 வருஷமாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணுறதில்ல. நான் ஒன்றுமே இல்லை, உங்கள் யூடியூப்பு, இந்த ஸ்கூலு, என் பசங்க, அவ்வளோதான் போகிறது. இது என்னால் எனக்கு அதனால் கஷ்டமாகவே தெரியலை, கஷ்டமாகவே தெரியல. வீட்டுக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக அவர்களெல்லாம் வரவேற்பேன், சந்தோஷப்படுவேன், எல்லாம் சரிதான். ஆனால் எல்லாம் அந்தந்த இடத்துல அப்படி அப்படி வச்சு வாழ்க்கையை ஓட்டிகிட்ருக்கேன். ஒரு அற்புதமான வாழ்க்கை இது, எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய நல்ல வாழ்க்கை தான் அது. அது நாம் தேர்ந்தெடுப்பது நீயாக இருக்க வேண்டும். நீ தேர்ந்தெடுத்தால் அனைத்தும் நீ நினைப்பது போல நடந்துவிடும்.
ரொம்ப அவசரமாக இந்த பதிவை வெளியிடுறேன், பூர்த்தி செய்யாமல். ஏன்னா இந்த 11:11 இன்னும் சில நிமிடங்களில் வந்துவிடும். இதை உபயோகிப்பவர்கள் இதை உபயோகிக்கலாம். இப்போ காலையில் உபயோகிக்க தவறிவிட்டால் ராத்திரி 11:12க்கு நான் சொன்ன அந்த இன்ஃபினிட்டியோட சிம்பல் 8 நேராக போட்டால் எப்படி இருக்கும், ஸ்ட்ரெயிட்டாக இல்லை கமுத்தி போட்டால் படுக்கிற நிலைக்கு போட்டால் எப்படி இருக்கும்னு நான் வந்து உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதை போட்டுட்டு உங்களுடைய ஆசைகளை 11:11க்கு நீங்கள் எழுதி விடுங்கள். கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கையோடு செய்யுங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.